இந்தியாவில் இடம்பெற்ற தெற்காசிய மெய்வல்லுநர் போட்டிகளில் 16 தங்கப் பதக்கங்கள், 14 வெள்ளிப் பதக்கங்கள் மற்றும் 10 வெண்கலப் பதக்கங்களை இலங்கை வீர வீராங்கனைகள் வெற்றி கொண்டனர். அவர்கள் இந்தியாவின் சென்னையிலிருந்து கட்நாயக்க சர்வதேச விமான நிலையம் ஊடாக நாடு திரும்பினர். மெய்வல்லுநர் போட்டிகளில் சிறந்த வீரராக இலங்கையின் ரமேஷ் தரங்க தெரிவு செய்யப்பட்டார். ஆண்களுக்கான ஈட்டி எறிதல் பிரிவில் இலங்கைக்கு அவர் தங்கப்பதக்கத்தை பெற்றுக் கொடுத்தார். இம்முறை குறுந்தூர ஓட்டப் போட்டிகளில் இலங்கை சார்பில் சிறந்த பெறுபேறுகளை வெளிப்படுத்திய ஷாஃபியா யாமிக் 3 தங்கப்பதக்கங்களை வெற்றி கொண்டதோடு தெற்காசிய சாதனையும் பதிவு செய்தார். 100 மீட்டர், 200 மீட்டர் ஓட்டப் போட்டிகளில் தங்கப்பதக்கத்தை அவர் வென்றார். 200 மீட்டர் தூரத்தை 23.58 வினாடிகளில் ஓடி முடித்து 17 வருடங்களின் பின்னர் தெற்காசிய சாதனையை முறியடித்தார். 4 தர 100 மீட்டர் அஞ்சல் ஓட்ட போட்டிகளிலும் இலங்கை குழாமினர் தங்கப்பதக்கத்தை பெற்றுக் கொண்டனர். இந்நிலையில் நாட்டுக்கு வருகை தந்த வீர வீராங்கனைகளை வரவேற்கும் நிகழ்வில் விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில் குமார கமகேயும் பங்கேற்றார்.